காலேஜ் ரேப் பண்ணா ஆறு மணி நேரம் சட்டம் ஒழுங்கு ஆட்சி யாருக்காக இருக்கிறது காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன் நாளைக்கு காலையிலிருந்து உங்களை வீதியில மட்டும்தான் நாங்க வச்சிருப்போம் நீங்க ஓடிக்கிட்டே தான் இருக்க சீரணிக்கு மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட நியாயமான முறையில் நாங்கள் நைமிக்கணும் நீங்க கட்சிக்கானவங்க ஆறு பேர்த்த கைது பண்ணி பன்னிரெண்டு செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கீங்க எதுக்கு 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 எது கைது பண்ணுறீங்க குப்பையை கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க அந்த ஆறுப்போட்டம் பண்ணது கைது இன்னைக்கு திருப்பூரில் இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ் குமார் எவ்வளவு பெரிய ஊரில் கழிச்சாலும் அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் ஐம்பது ரூபாய் தொடப்பா கட்டிய நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க இங்க ஊழல் செய்வதற்காகவே இந்த குப்பைய எங்கேயுமே சுத்திகரிக்காம ஐநூத்தி எழுபது டன் குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கட கமிஷன் எம் சிசி இருபத்தி எட்டு மிஷன் இருக்குது இங்க இருபத்தி மூணு எம் குப்பை மறுசுழற்சி மையம் இருபத்தி மூணு மிஷன் வேலை செய்யல பேரு கஞ்சி வேலை செய்யுது இங்க உருவாகக்கூடிய எல்லா குப்பையும் எவ்வளவு குப்பை நிறைய சேருதோ அவ்வளவு கமிஷன் குப்பை நிறைய சேர்ந்தால்தான் வண்டி வாடகை அதிகம் குப்பை நிறைய அதிகம் குப்பை நிறைய கிலோமீட்டர் அதிகம் அதிகமாக இங்கே சேர்ப்பது எந்த இடத்துல கூட குப்பைய மறுசுழற்சி செய்வது கிடையாது கிராமத்துல போய் கொட்டுறது அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாள் எங்க வரும் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஆர்ப்பாட்டம் முகம்படியை கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம் நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி எப்படிங்களோ நிரந்தர தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாதீங்க ஆனா இருந்து நாம் செய்ய வேண்டிய வேலையை என்னை இவனும் பேசுறாங்களே இந்தியாவுல பத்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய நகரம் பெரும் நகரத்துக்கு ஸ்வச் பாரத் சர்வே பண்ணாங்க இந்தியாலயே பத்து லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை இருபத்தி எட்டாவது நகரம் கோயம்புத்தூர் முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை அதாவது இதெல்லாம் அசுத்தத்துல மூணு லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தி நகரம் எடுத்தாங்க தொண்ணூத்தி நாலாவது நகரம் ஈரோடு எழுபத்தி ஏழாவது நகரம் திருப்பூர் இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத்ல ஆனா இங்கிருந்த திமுக அரசியல்வாதி நார்த் இந்தியா பார்த்து வடக்க வடக்கம் இண்டோர் முதல் ரேங்க் வாங்கிட்டு இருக்காங்க முப்பைய சுத்தகரம் பண்றதுல முதல் ரேங்க் வாங்குறாங்க நார்த் இந்தியா யாரை கொச்சப்படுத்துறமோ அவங்க எல்லாம் அவங்க ஊரை சுத்தமா வச்சிருக்கிறோம் யார் வளர்ந்து விட்டோம் என்று சொல்கின்றோமோ நம்முடைய ஊரை குப்பை காடுகளாக மாற்றி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கமிஷனுக்காக வேலை பார்த்து அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நம்ம நியாயமான முறையில் நேர்மையான முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டோம் இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கணும் கிராமத்துக்கு போற நோட்டு ரோட்டை மறிச்சுட்டாங்க எங்க போறது திருப்பூர் நகராட்சி இங்கே வந்து மாநகராட்சி எழுத்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்திருக்கிறோம் திருப்பூருக்குள்ள யாரையும் விடல அதனால் நாளையில் இருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்வோம் நம்ம பொருத்தம் வாங்கக்கூடியவர்கள் நாம் பெண்கள் பாதுகாப்புக்கு குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம் வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுத்துறதுல நமக்கு நம்பிக்கை இல்ல ஆனா இன்னைக்கு காவல்துறையில நம்ம கேட்டது ஒரே ஒரு அனுமதி இருக்குது ஒரே ஒரு அனுமதி கேட்டு அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யறோம் அவங்க போட்ட கண்டிஷனை கொத்துக்கிட்டோம்

கை வைக்கிறவன் தைரியமா சுத்திட்டு இருக்கான் யாருக்குமே கைது கிடையாது ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பா வந்தா கைது ஜனநாயகம் இருக்கா ஜனநாயகம் இல்லையா இல்ல திருப்பூர் மேயரு ஊழல் செய்வதற்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம் அவங்க குடிக்கிற தண்ணி அவங்க வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறக்காக இருக்கிறா அன்பு சொந்தங்களே இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை மறுபடியும் மறுபடியும்ர்ப்பாட்டம் ஆர்பாட்டம் திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழக கவுன்சிலர் கூட்டணி கட்சி அவங்க முன்னாடி இருக்கும் நாங்களே குடும்சாரியை கொண்டு வந்து நாமளே கூட கொண்டு வந்து

i'm gonna